அனைவருக்கும் வணக்கம். பல்லவன் தந்த அரியணை, அத்தியாயம் 4. கடற்பறவை தந்த தகவல். பல்லவ நாட்டு இளநங்கை அந்த இளைஞன் வெகு நேரமாக மூர்ச்சை தெளிந்து எழாமல் கிடப்பதைக் கண்டு மிகவும் பதறிப் போனாள். மேலும் அவனுடைய உடல் நெருப்பாக கொதிப்பதை அறிந்து அவன் கடும் காய்ச்சலில் கிடப்பதை உணர்ந்தவளாக தன் தோழி பெண்ணை அனுப்பி மற்ற வண்டிகள் அனைத்தையும் உடனே நிறுத்தவும் காஞ்சி வணிகரை அழைத்து வருமாறும் செய்தாள். அந்த வண்டிகள் நின்ற இடமோ வெள்ளாற்றின் தென்கரையாக இருந்தது. கீழ்வானம் வெளுத்து நீல இருள் பிரிந்து நீள் நிலம் புலர்ந்து கொண்டிருந்த அந்த வைகறை பொழுதில் வெள்ளாற்றின் வடகரையில் இருந்தே கடந்தை நகரத்து திருத்தூங்கானை மாடத்து கோபுர கலசங்கள் பளிச்சென புலப்பட்டன. கடந்தை நகருக்குள் சென்று மருத்துவர் இல்லம் எங்கே இருக்கிறது என விசாரித்து வண்டிகளை அங்கே கொண்டு போக நிறுத்தினார்கள். அந்த இளைஞனின் உடலை பரிசோதித்த வைத்தியர், இவ்வளவு கடும் காய்ச்சலில் கிடக்கும் மனிதரை வண்டியில் ஏற்றிக்கொண்டு இனி ஓர் அடி பயணம் கூட செய்ய முடியாது என கண்டிப்பாக கூறிவிடவே அவர்கள் அன்று அங்கேயே தங்கினார்கள். கடந்தை நகரத்திலேயே மிகவும் சிறந்த வைத்தியர் அவர். வீதிகளில் விசாரித்த உடனேயே மக்கள் அவரது பெருமையை கூறி அங்கே சென்றவர்கள் கோலூன்றி நடந்தவனும் குமரனாக திரும்பி வருவான் என்றெல்லாம் சிலாகித்திருந்தார்கள். பெருநில கிழார்களுக்கும் தனவந்தர்களுக்கும் அவரிடம் அளவற்ற மரியாதை உண்டு என்பது அவருடைய வசதிகளை பார்த்தாலே புலப்பட்டது. ஏழை எளிய மக்களிடம் அவருக்கு எவ்வளவு புகழும் செல்வாக்கும் இருக்கிறதோ அதே அளவு அவர் வசதியும் செல்வ வளமும் உள்ளவராகவும் இருந்தார். அந்த வைத்தியரின் இல்லத்திலேயே காஞ்சி வணிகர் தன் பரிவாரங்கள் புடைசூழ தங்கினார். மேற்கொண்டு உடனே பயணத்தை தொடர இயலாததால் வண்டிகள் பூட்டவிழ்த்து விடப்பட்டன. வைத்தியர் இல்லத்தின் அகன்ற பெரிய திண்ணைகளில் ஒன்றை வண்டி ஓட்டிகள் ஆக்கிரமித்துக் கொண்டனர். உட்புற கூடத்தை ஒட்டி இருந்த விசாலமான அறை ஒன்றிற்குள் இருந்த கட்டிலில் அந்த இளைஞன் கிடத்தப்பட்டிருந்தான். அவன் அருகே காஞ்சி வணிகரும் அந்த இளநங்கையும் கவலை தோய்ந்த முகத்தோடு அமர்ந்து கொண்டிருந்தனர். வைத்தியர் ஔடத பேழையுடன் வந்து அவனுக்கு குளிகை ஒன்றை கொடுத்து, இது மிகவும் சக்தி வாய்ந்தது. இத்துடன் சூரணம் ஒன்றும் தருகிறேன். அதை தேனில் குழைத்து உட்கொள்ளட்டும். படிப்படியாக காய்ச்சல் இறங்கி உடல் வியர்த்து கொட்டிவிடும். ஆனால் மனிதர் மிகவும் களைத்து போயிருக்கிறாரே. நெடுந்தூரம் கால்நடையாக பயணம் செய்திருக்கிறார் போல் இருக்கிறது. கால்கள் வீக்கம் கண்டிருக்கின்றன. உடலில் வேறு ஆழமான காயங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. ஆனால் அதில் சக்தி வாய்ந்த மூலிகைச்சாறு பூசப்பட்டிருக்கிறது. இந்நேரம் யமபட்டணம் போய் சேர்ந்திருக்க வேண்டிய இந்த மனிதர் இப்போது இங்கே ஜீவனுடன் கிடக்கிறார் என்றால் அதற்கு இந்த மூலிகை சாறுதான் காரணம். இதை யார் பூசினார்கள்? எங்கே வைத்தியம் செய்தீர்கள்? இந்த மனிதர் யார் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள நான் ஆவலாக இருக்கிறேன் என்றார்.
அந்த பல்லவன் நங்கைக்கு பெருமிதமாகத்தான் இருந்தது. ஆனால் தன் மூலிகை அறிவை தம்பட்டம் அடித்துக் கொள்ள அது சமயமல்ல என்பதை அவள் உணர்ந்திருந்ததால் பதிலேதும் பேசாமல் இந்த இளைஞனின் வாயை திறந்து வைத்தியர் கொடுத்த குளிகையை போட்டுவிட்டு அருகில் இருந்த கலசத்திலிருந்து சுடுநீரை குவளையில் தரித்து இரண்டொரு மிடறு அவனை விழுங்க செய்துவிட்டு சூரணத்தை வெற்றிலையிலே கொட்டி தேனில் குழைத்து தன் விரலால் வலித்து எடுத்து அவனுடைய நாவில் பூசிக் கொண்டிருந்தாள். அந்த இளைஞனோ இன்னுமே அரை மயக்க நிலையிலேயே கண்களை மூடி கிடந்தான். மூடிய கண்களின் உள்ளே நீல திரைக்கடலை கிழித்து கொண்டு இறக்கை முளைத்த சிங்கம் போன்ற அந்த பாய்மரக்கலம் சென்று கொண்டிருந்தது. அவன் நினைவுகளும் அதை தொடர்ந்தே சென்று கொண்டிருந்தன. ஆழ்கடலின் நடுவே மரக்கலத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கையில் எங்கிருந்தோ தகவல் வரப்போகிறது என்று தாம் எதிர்பார்ப்பதாக பாண்டி நாடர் கூறியதை கேட்டு வியப்பிலே மூழ்கி போயிருந்த மானவர்மனிடம் அவர் வானிலே வட்டமிட்டு கொண்டிருந்த ஒரு கடற்பறவையை சுட்டிக்காட்டி, அதோ வானத்தை பாருங்கள் இளவரசே, உங்கள் கேள்விக்கு பதில் அங்கேதான் இருக்கிறது என்று கூறியதும் மேலும் வியப்படைந்தவனாக, என்ன கூறுகிறீர் பாண்டி நாடரே? அந்த கடற்பறவையிடமா நீங்கள் எதிர்பார்த்த தகவல் இருக்கிறது என வினவினான் மானவர்மன். ஏன் இருக்கக்கூடாதா இளவரசே? அதோ நீங்களே பாருங்கள், அந்த பறவை குறிப்பாக நமது மரக்கலத்திற்கு மேலேயே வட்டமிடுகிறது. இதில் இறங்குவதா வேண்டாமா என தீர்மானிப்பதற்காகத்தான் அது இத்தனை யோசனை செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில நொடிகளில் அது கீழ் நோக்கி பறந்து இங்கே வரப்போகிறது. அப்போது நீங்கள் மீதி விஷயத்தை புரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு உவகையூட்டும் செய்தி ஒன்றும் அதில் இருக்கிறது என்றார் இதழில் மென்னகை படர. அப்படி என்ன உவகையூட்டும் செய்தி பாண்டி நாடரே? போர்த்திட்டங்கள் ஏதேனும் சிறப்பாக அதில் இருக்கிறதா? போய் இறங்கியவுடன் நமது படை வீரர்களை உற்சாகப்படுத்த ஏதேனும் ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறீர்களா? என்னவென்றுதான் சற்று விவரித்து கூறுங்களேன் என ஆர்வமுடன் வினவினான் மானவர்மன். முதலில் தாங்கள் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும் இளவரசே. எத்தனை ஆண்டுகளாகிவிட்டன தாங்கள் ஈழத்திலிருந்து வெளியேறி. மீசை கூட முளைத்திராத பிராயத்தில் மல்லை துறைமுகத்தை நோக்கி களமேறி சென்ற தாங்கள் இன்று இளஞ்சிங்கமாக இரும்பை நிகர்த்த மேனியுடன் இணையற்ற வீரக்கலைகளில் வல்லவராக தாயகத்தை சூது மதியாளர்களின் சூழ்ச்சி தலைகளிலிருந்து மீட்க இதோ போர்க்களமேறி புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள். இத்தனை ஆண்டுகளாக உங்கள் பிரிவால் தவித்து நலியும் பேதை நெஞ்சம் ஒன்று இங்கே உங்களுக்காக வழி மீது விழிவைத்து காத்து கிடக்கிறது. நீங்கள் அந்த நேச நெஞ்ச பைங்கிளியை நேரில் காண துடித்துக் கொண்டிருப்பீர்கள். அந்த அன்பு மனங்களின் சங்கமம் கடலும் கரை மணலும் சங்கமிக்கும் இடத்திலேயே ஈழத் திருநாட்டில் தாங்கள் கால் பதித்து இறங்குகிற அந்த சுப வேளையிலே நிகழ வேண்டும் என்பதே என் அவா என்று கூறினார் பாண்டி நாடர்.
சங்கமானா தன்னை வரவேற்க கடற்கரையில் வந்து காத்திருப்பாள் என்ற அந்த செய்தியே அவனுடைய சிந்தையை கிறங்கச் செய்தது. ஆகா, எத்தனை பேர் அழகியவள்! அந்த சின்னஞ்சிறு வயதிலேயே அவள் தங்க விக்கிரகம் போல இருப்பாள். இப்போது பருவம் பூரித்த பாவையாக, பேசும் பொற்சித்திரமாக, எழில் கோபுரமாக, இளமை கனவுகளை விரிக்கும் எழில் தோகை மகிழாக இருப்பாள். ஓ, சற்று முன் ஒரு சந்தியா கால தேவதை போல தோன்றினாளே அவள்! அது வெறும் பிரம்மை அல்ல, நம் மனக்கனவின் ஒரு வெளி தோற்றம் அல்ல, நிஜத்தின் நிரூபணமாகவே அவள் நம் கண்ணெதிரே தோன்றியிருக்கிறாள். பாண்டி நாடரின் ஏற்பாட்டின்படி நம்மை வரவேற்க கடற்கரையிலே வந்து காத்திருக்கும் அவளை தன் மன சக்தியால், ஏன் ஒருவேளை அவள் மந்திர சக்தியும் கூட பெற்றிருக்கலாம், வானில் தன் உருவத்தை வரைந்து தான் வந்துவிட்டதை நமக்கு உணர்த்த இருக்கிறாள் அவள் என்று எண்ணி ஆனந்த அலைகளில் சஞ்சரித்த அவன், பார்த்தேன் பாண்டி நாடரே, அந்த அழகு பூங்கொடியை பார்த்தேன் என்றான். சங்கமானாவை பார்த்தீர்களா? எங்கே? எப்போது? இங்கேதான் பார்த்தேன். சற்று முன்பு தாங்கள் வந்து என்னுடன் பேச துவங்கினீர்களே, அப்போது அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தேன். அதோ அங்கே வான் விளிம்பும் வண்ண கடல் விளிம்பும் உலக கிண்ணத்தில் நம்மையெல்லாம் ஒன்றாக போட்டு அடைத்து மூடுவது போல சங்கமிக்கிறதே, அங்கேதான் தொடுவான பரப்பிலே அவள் தோன்றி நின்றாள். நீரலைகளின் பாதம் பதிய, நீள் விசும்பின் மேக முகடுகளில் மேனி படர, அதோ அந்த செழும் பருதி பிளம்பினிலே முகம் ஒளிர அவள் ஓர் அழகிய சந்தியாகால தேவதை போல தோன்றினாள். தங்களால் அவளை கரைவரைதான் எனக்காக அழைத்து வந்து காத்திருக்க செய்ய முடிந்தது. அவளோ கடல் நடுவே வந்து என் கண் முன்னால் தோன்றி கரம் நீட்டி வாருங்கள் என்று என்னை அழைக்கிறாள் என்றான் அவன். கனவு சுகங்கள் தன் கண்களிலே மின்ன. உண்மைதான் இளவரசே, சங்கமானாவை தாங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு சிறுமியாக பார்த்ததுதான். அதன் பிறகு சூழ்நிலைகளின் நிர்பந்தங்களால் தாங்கள் அந்த இளம் பூந்தளிரை பிரிந்து கடல் கடந்து வெகு தூரம் செல்ல நேர்ந்து விட்டது. அதன் பிறகு இப்பொழுதுதான் வருகிறீர்கள். இளம் வயதிலேயே உங்கள் உறவு நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இன்பக் கனவுகள் பூத்து குலுங்கும் பருவத்தில் நீங்கள் இருவருமே இணை சேர முடியாமல் பிரிந்து கிடப்பதை விட பெரும் துயரம் ஒன்றுமே இருக்க முடியாது. நல்ல வேளை நான் அஞ்சியவாறு ஒன்றுமே நிகழவில்லை. எங்கே என் நம்பிக்கைகள் பொய்த்து போகுமோ என கவலைப்பட்டு கொண்டிருந்தேன் என்ற பாண்டி நாடரை இடைமறித்து, ஏன், என்ன ஆயிற்று? என்ன சொல்கிறீர்கள் பாண்டி நாடரே என வினவினான் மானவர்மன். தாங்கள் பல்லவ நாட்டில் பல காலம் வாழ நேர்ந்ததால் இளமை கனவுகளோடு வேற எந்த பெண்ணின் கண்களிலாவது மனசை ஊன்றியிருப்பீர்களோ என்ற அச்சம் என்னுள் மெல்லியதாக கொடியோடு இருந்தது. மாபெரும் லட்சியத்தை மனதிலே ஏத்தி இருப்பவர்கள் ஒருபோதும் மனசலனத்திற்கு ஆளாக மாட்டார்கள் என்பதற்கு உதாரணமாக தாங்கள் திகழ்கிறீர்கள் என்றார் பாண்டி நாடர்.
மானவர்மனோ வாய் திறந்து சிரித்தான். நீங்கள் தீர்மானித்த பெண்ணையே நினைத்திருப்பதால் என்னை லட்சியவாதி என்கிறீர்கள், அப்படித்தானே என வினவினான். அப்படியில்லை இளவரசே. சங்கமானாவுடன் சிறுவயதில் தாங்கள் இயல்பாகவே அன்புடன் இருந்தீர்கள். அந்த பெண் தங்களை உயிருக்கு உயிராக நேசிக்க துவங்கிவிட்டாள். அதை நாங்கள் மகாசமத குலம் மறுபடியும் அனுராதாபுரம் அரியணையை பெற்றாக வேண்டும் என்ற லட்சியத்திற்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள விரும்பினோம். தமிழ் மண்ணில் பல்லவ மன்னர் எத்தனை உதவியாக இருக்கிறாரோ அத்தனைக்கு ஈழத்தில் மலைய நாட்டு அரசர் நமக்கு உதவியாக இருக்கிறார். அவரது உறுதுணை நமக்கு அவசிய தேவையாக இருக்கிறது என்றார் பாண்டி நாடர். நான் சங்கமானாவை நேசிக்க துவங்கியது ஆதாயங்களை எதிர்பார்க்கும் வயதில் அல்ல பாண்டி நாடரே. எங்கள் அன்பு தூய்மையான ஒன்று. அது சரி, அவள் இப்போது எப்படி இருக்கிறாள் என்பதை பற்றி தாங்கள் சொல்லுங்களேன் என ஆவலுடன் வினவினான் மானவர்மன். சங்கமானாவின் அழகை இங்கே நான் வர்ணிப்பது சரியில்லை இளவரசே. என் புதல்வனுக்கு ஒப்பானவர் தாங்கள். சங்கமானா என் மருமகளுக்கு சமம். மருமகளின் அழகை மகனிடமே ஒரு தந்தை வர்ணிப்பது தர்மத்திற்கு புறம்பானது. ஆனால் அந்த இளம்பெண்ணின் நெஞ்சார்ந்த சோகங்கள் என் நெஞ்சில் வெண்தணலாக வேகின்றது. அதை பற்றி நான் தங்களிடம் பேசுவது சரியானது மட்டுமில்லை, அவசியமானதும் கூட. நான் மலைய நாட்டு அரண்மனைக்கு செல்கின்ற பொழுதெல்லாம் அந்த பெண்ணுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி வருவேன். பேசும் பொற்சித்திரம் போல இருக்கும் அந்த பெண்ணின் உருவம்தான் அழகு பொலிய வளர்ந்துள்ளதே தவிர அவளது பிஞ்சு மனதில் துணிவு என்பதே ஒரு சிறிதும் வளரவில்லை. தாங்கள் தப்பிச் சென்று வெகு நாட்கள் வரை என்னை காணும் வரையிலும் அதையே சொல்லி, மாமா, அவருக்கு ஒரு ஆபத்தும் நேர்ந்திருக்காதல்லவா? நல்லபடியாக அவர் பல்லவ நாடு போய் சேர்ந்திருப்பார் அல்லவா? எனக்கு ஒரு செய்தியும் வரவில்லையே என கதறி புலம்புவாள். அப்போதெல்லாம் நான் அவளுக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லி அந்த குழந்தை மனம் குமுறலிலேயே குழம்பி போகாமல் இருக்க ஆறுதல் கூறி தேற்ற வேண்டி இருந்தது. அம்மா சங்கமானா, உன் உற்ற தோழனும் உயிர் நாயகனுமான மானாவை மாமல்லை துறைமுகத்தில் இறக்கி பல்லவ நாட்டின் தலைநகரம் காஞ்சிக்கு சென்று மாமன்னர் மகேந்திரவர்மரை சந்திக்குமாறு கூறியிருக்கிறேன். பல்லவ சக்கரவர்த்தி மகேந்திரவர்மர் காலஞ்சென்ற மகாசமத குலத்து மாமன்னர் கசப சக்கரவர்த்தியின் உற்ற நண்பர். ஒரு சமயம் கசப மன்னர் பெரிய புத்த விகாரம் ஒன்றை நிர்மாணிக்க எண்ணி பல்லவ நாட்டிலே ஏராளமான குகை கோயில்களையும் கலை நகரங்களையும் நிர்மாணித்துக் கொண்டிருந்த பரம கலா ரசிகரான மகேந்திர சக்கரவர்த்திக்கு ஓலை அனுப்பினார். உடனே பல்லவ மன்னரும் ஒரு பிரம்மாண்டமான புத்த விக்கிரகத்தையும் அதை ஈழபூமியில் பிரதிஷ்டை செய்ய பெரியதோர் விகாரையை நிர்மாணிக்க தேவையான சிற்ப கலைஞர்களையும் மரக்கலம் ஒன்றில் ஏற்றி அனுப்பி வைத்தார்.
அப்படிப்பட்ட அன்பும் நட்பும் கொண்டிருந்த அந்த வேந்தருக்கு இலங்கை மன்னர் கசவர் இயற்கை எய்திய செய்தியை தெரிவித்து, உடனே பல்லவ மன்னர் பெரும் படைகளுடன் வந்து ஈழத் திருநாட்டை இந்த தட்டோப திசனின் ஆதரவாளர்கள் என்ற ஈசர் கூட்டத்திடமிருந்து மீட்டு மகா சம்மத குலம் நசிந்து போகாமல் காத்து மானாவுக்கு மகுடம் சுட்டி உதவுமாறு ஓலை அனுப்பி இருக்கிறேன். அவ்வோலையை மானா மகேந்திர பல்லவரிடம் கொண்டு போய் கொடுத்த உடனேயே அவர் தன் பரிவாரங்களுடன் புறப்பட்டு மானாவையும் உடன் அழைத்துக் கொண்டு இங்கே வந்து சேர்வார். நீ கவலைப்படாது இரு. ராஜவம்சத்தில் பிறந்த நீ கோழையைப் போல கண் கலங்கலாமா? அதுவும் நாளை நீதான் மகா சமத குலத்து மாமன்னர் மணிமகுடம் தரிக்கும் போது இந்த நாட்டின் மகாராணியாக விளங்கப் போகிறவள். எனவே நீ அழக்கூடாது அம்மா என நான் கதை கதையாக கூறுவேன். நாட்கள் ஆக ஆக ஒரு தகவலும் இல்லாது போகவே அவள் மேலும் மேலும் அழலானாள். என்ன மாமா இது? நீங்களாவது ஒரு முறை பல்லவ நாட்டிற்கு சென்று விஷயம் அறிந்து வரக்கூடாதா என்று என்னை துளைக்க ஆரம்பித்தாள். அப்போது, அது சரியில்லை மகளே, எதிரிகள் மிகவும் விழிப்புடன் இருக்கிறார்கள். நமது செயல்கள் ஒவ்வொன்றையும் அவர்கள் மிகவும் அக்கறையுடன் கவனித்துக் கொண்டிருப்பார்கள். நாம் பல்லவ நாடு சென்று செய்தி அறிய முயன்றால் பின்னாலேயே ஒற்றர்களும் வந்து உண்மையை அறிந்து கொண்டு விடுவார்கள். பிறகு மானா பல்லவ படைகளுடன் வரும்போது கடலிலேயே வழிமறித்து தாக்குதல் புரிவார்கள். அதெல்லாம் ஆபத்து ஆனதம்மா. போன இடத்தில் என்ன ஆயிற்றோ, சூழ்நிலை எப்படி இருக்கிறதோ, மாமல்லபுரத்தில் போய் மானா இறங்கிவிட்டது மட்டும் நிச்சயமாக எனக்கு தெரியும். மனதை தைரியமாக வைத்துக் கொண்டிரு. கருணை கடலான ததாகதர் நமக்கு நல்லதையே அருள்வார், நல்லதே நடக்கும் என கூறி அவளை தேற்றிக் கொண்டிருந்தேன். ஆண்டுகள் 1, 2 என்று 3 ஆண்டுகள் ஓடிவிட்டன. சங்கமானா நம்பிக்கை தளர்ந்து போனதோடு தானும் சரியான ஊன் உறக்கமின்றி மெலிந்து போனாள். அவள் தந்தை மலைய மன்னரோ மனம் நலிந்து போய் என்னை காணும் போதெல்லாம், பாண்டி நாடரே, என் மகளின் தலைவிதி இப்படியாகிவிட்டதே, எல்லாம் உமது பேச்சை கேட்டு நடந்ததால் ஏற்பட்ட விளைவன்றோ? அவள் வளர வேண்டிய இந்த பால்ய வயதிலேயே தன் கணவனாக மனதில் வரித்து கொண்டவனின் நலனுக்கு என நாளென்றும் கிழமை என்றும் ஒவ்வொன்றாக கூறி கடுமையாக அடிக்கடி உண்ணா நோன்பிருக்கிறாள். கடுமையான விரதங்களை அனுஷ்டிக்கிறாள். இந்த வயதிலே அவள் காட்டும் இந்த ஈடுபாடுகள் நாளடைவில் அவளை ஒரு பிக்ஷுனியாக ஆக்கிவிடுமோ என கூட நான் அஞ்சுகிறேன். நீர் என்னவென்றால் பொறுமை என்றும் அமைதி என்றும் உபதேசங்களை புகழ்கின்றீர். போனவனை பற்றி ஒரு செய்தியும் விசாரித்து சொல்ல மாட்டேன் என்கிறீர் என வேதனையில் குமரிக் கொண்டிருந்தார் அவர். இந்த நிலையில்தான் எனக்கு தாங்கள் காஞ்சிக்கு போய் சேர்வதற்கு முன்பே பல்லவ மன்னர் மகேந்திரவர்மர் காலமாகிவிட்டதும், பல்லவ நாட்டில் சில காலம் வர்க்கடம் தாண்டவமாடியதும், பிறகு நரசிம்மவர்மர் வாதாபி சாளுகியனை முறியடிக்க போர் ஆயத்தங்களில் ஈடுபட நேர்ந்ததும் தெரிய வந்தது.
அதையெல்லாம் நான் அவர்களுக்கு அவ்வப்போது விவரித்துக் கொண்டிருந்தேன். எப்படியோ தாங்கள் நல்லபடியாக இருக்கிறீர். அதை அறிந்த மகிழ்ச்சியில் அவர்களும் ஓரளவு மனம் தேறினார். பின்னரும் கூட சங்கமானா அவர் எப்போது வருவார் என என்னை கேட்கிற போதெல்லாம் இன்று வருவார், நாளை வருவார் என்று ஏதேதோ சமாதானங்களை சொல்லிக் கொண்டிருந்தேன். அப்படியும் இன்று முற்றாக 9 ஆண்டுகள் உருண்டு ஓடிய பிறகுதான் தங்களை கைப்பிடியாக அழைத்துக் கொண்டு போக என்னால் முடிந்திருக்கிறது. தங்களை கொண்டு போய் அவளது முன்னால் நிறுத்தி, அன்பு மகளே, இதோ இந்தா உன் காதல் அன்பன், பிடித்துக்கொள். சீனத்து பட்டென்றும் சிங்காரச் சேலை என்றும் தந்த சிற்பம் என்றும் தங்க வளையல் என்றும் பாண்டிய நாட்டு முத்தென்றும் பவளமணி ஆரம் என்றும் எத்தனை எத்தனையோ பொருட்களை நான் உனக்கு கொண்டு வந்து கொடுத்த போதெல்லாம் இவை எனக்கு வேண்டாம், எங்கே என் காதல் அன்பர் என்று என்னை துளைத்து எடுப்பாயே. இதோ இந்தா உந்தன் உயிரினும் இனிய காதல் அன்பன், எங்கேயும் நான் தொலைக்கவில்லை. பல்லவ நாட்டு சிற்பம் போல சிங்கார இளைஞனாக, இணையற்ற வீர புருஷனாக மிக பத்திரமாக கொண்டு வந்து உன் கையிலே சேர்த்து விட்டேன் என்று கூறி அவள் கைகளில் தங்களை ஒப்படைத்தால்தான் என் மனமே அமைதி பெறும் என்று உணர்ச்சி பெருக்கால் கம்மி அடைகின்ற குரலில் நா தழுத்தழுக்க கூறி முடித்தார் அந்த பெருவணிகர். அந்த வணிக பெருமகனாரின் தன்னலமற்ற அன்பும் நட்பு உணர்வும் தந்தை பாசமும் அந்த இளைஞனுக்கு மெய் சிலிர்ப்பை உண்டாக்கியது. பாசமும் பண்பும் ஓர் உருவானார் போல தன் அருகே நிற்கின்ற அம்மனிதரின் கரங்களை எடுத்து தன் கண்களில் ஒற்றிக்கொண்டான் அவன். பாண்டி நாடரே, என் தந்தை எனக்கு எந்த வசதிகளை தேடி வைத்தாலும் வைக்காது போயினும் இப்படிப்பட்ட மனிதர் ஒருவரை தேடி வைத்துவிட்டு போயிருக்கிறாரே, அதற்காக நான் எவ்வளவு பெருமைப்பட்டாலும் தகும். தாங்கள் எனக்கு செய்துள்ள உதவிகள் தக்க தருணங்களில் என் தலை காத்து உயிர் காத்து தாங்கள் செய்த சாகச செயல்கள் இவற்றை நினைக்கும் தோறும் என் நெஞ்சு பூரிப்படையும். அவ்வளவு சொல்வானேன்? பல்லவ நாட்டு பெரும்படை உதவியுடன் நாம் அனுரையை மீட்கப் போகும் இந்த கடற்பயணம் கூட தங்கள் முயற்சியால் தான் நடக்கிறது. தாங்கள் உற்ற நேரத்தில் காஞ்சிக்கு வந்து இந்த உதவியை நரசிம்மவர்மரிடம் கேட்காது போயிருப்பேன். நானாக அவரிடம் கேட்கும் நாள் என்னாலோ, அல்லது அவராக எனக்கு உதவும் நாள்தான் என்னாலோ? அதுவரை என் உயிரினும் இனிய சங்கமானா அனலில் இட்ட புழு போல் அல்லவா துடித்துக் கொண்டிருக்க நேரும் என்றான் உணர்ச்சி பெருக்குடன். சரி, நடந்தவை பற்றி நாம் பேசிக் கொண்டிருப்பதிலோ காலம் கடந்து போன விஷயங்களில் கவனம் செலுத்திக் கொண்டிருப்பதிலோ பொருள் இல்லை, நேரமும் இல்லை. இனி நடக்க வேண்டியவை எவையோ அவற்றிலே நம் கவனம் செலுத்தப்பட வேண்டும். அதோ அந்த கடற்புல் நம் களத்தின் துவஜஸ்தம்பத்தில் வந்து அமர்ந்து விட்டது பாருங்கள். அது கொண்டு வந்திருக்கும் செய்திதான் நமக்கு இப்போது முக்கியம். அந்த பறவை தானாக இங்கே இறங்கி வராது. நாம் தாம் மேலே ஏறி போய் அதை பிடிக்க வேண்டும். இல்லாது போனால் அது நம்மை விரோதிகளாக பாவித்து பறந்து போய்விடும். கொஞ்சம் பொறுங்கள், நானே மேலே ஏறிச் சென்று அதன் கால்களில் கட்டப்பட்டுள்ள ஓலையை அவிழ்த்து எடுத்து வருகிறேன் என்று கூறிவிட்டு விடுவிடுவென பல்வேறு பாய்களை ஒன்றிணைத்து நின்ற அந்த ஸ்தம்பத்தில் தொங்கிய நூலேணியில் ஏற ஆரம்பித்தார் பாண்டி நாடர். சிறிது நேரத்திலே அவர் அந்த பறவையின் கால்களில் இருந்து அவிழ்த்து எடுத்து வந்த அந்த ஓலைக்குரிய தகவல் பாண்டி நாடர் எதிர்பார்த்ததற்கு நேர் எதிராக இருந்தது. அந்த தகவல் மானவர்மனின் மனக்கனவுகளில் அனல் பிழம்பினை அள்ளி தெளிப்பதாகவும் இருந்தது. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.